இப்போ நான் சொல்லிட்டு வர்றதெல்லாம் அதை பெற வேணுங்கிற ஆசை இருந்துக்கிட்டே வரணும் தொடர்ந்து. அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நான் பெறணும். என் உடல் உள்ள உறுப்புகள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெறக்கூடிய சக்தி பெறணும். இந்த ஆசை தொடர்ந்து இருந்துகிட்டே வரும். சொல்ல சொல்ல அந்த உணர்வு இயங்கும் போது ஏன்னா இப்போ நம்ம கண் ஆண்டினா ஏரியில் இது வெளியிலிருந்து இழுக்கணும். துருவ நட்சத்திரத்திலிருந்து வருது அந்த அலைகள். இப்போ உங்கள்கிட்ட இந்நேர வரையிலும் பதிவு செய்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கூர்ந்து கவனிக்கும் போது இந்த கண்ணின் அந்த ஆண்டினா மூலியம் தான் உங்கள் உடலுக்குள்ள அது சேர்ந்தது பதிவாக்கினது. இப்போ மீண்டும் இதே மாதிரி இந்த எண்ணத்தை எண்ணி வரப்போகும்போது அந்த காற்றுல எது இருக்குதோ அதை இழுத்து நம்ம கண் நம்ம ஆன்மாவாக்கி சுவாசித்து நம்ம உயிரிலே மோதச்சோம். இந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு உமிழ்நீராக மாறி நம்ம உடல்ல இந்த சத்தை சேர்க்கணும். ஒவ்வொரு உடலும் உள்ள அணுக்கள் அதை பெறதுக்கு தனிச்சு இந்த இதுகளை இயக்க செய்யறது தான் இப்போ நம்ம வழி. ஏன்னா இன்னைக்கு விஷத்தன்மையான உலகில் நீங்கள் சீக்கிரம் இதை பெற்றுட்டீங்கன்னா உங்கள் உடலும் நல்லா இருக்கும், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும், உங்கள் ஊரும் நல்லா இருக்கும், உலகம் நலம் பெறக்கூடிய சக்தி நமக்கு இருக்கு. உலகமே இந்த உணர்வு நம்ம உடலுக்குள்ள அடங்கி இருக்குது, யாரும் பிரிந்து இல்லை. ஆக இந்த உலக இயல்பு நமக்குள் கேட்கிற இந்த உணர்வு பதிவாகி மீண்டும் நமக்குள் இயக்க கொண்டிருப்பதனால் இதை மாத்துறதுக்கு தான் என் குருநாதர் எப்படி எனக்கு செய்தாரோ அதே மாதிரி உங்களுக்கு செய்கிறேன். உங்களை கட்டுப்பாடோடு கொண்டாடலை, நீங்கள் எல்லாம் தெளிவாகணும் தான் கொண்டாடணும். அதை நீங்கள் நல்ல வழிக்கு பயன்படுத்தணும். அதை நீங்கள் நல்ல வழியில் இது பண்ணி உங்கள் வாழ்க்கையில் வரும் தீமைகளை நீக்கி இனி பிறவியில்லா நிலை அடையலாம். அதனால உங்கள் ஆசை நம்ம இந்நேரம் கேட்டிருந்தானே, ஆசை எங்கே வச்சு தொழிலை இருக்கணும், நான் இப்படி இருக்கணும், நான் பேர் பெறணும், புகழ் பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து அந்த ஆசை எங்கே போகும்? அது ஒன்றிலே போகும். நமக்கு சிந்திக்கும் ஆற்றல் இழந்துடும். எது மேல ஆசைப்படுறோமோ அந்த ஆசையின் உடனே கீழே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாக மாட்டிக்கொண்டே போகும், படுபாதாளத்தில் கொண்டு சேர்த்து. ஆக நம்முடைய ஆசையினுடைய உணர்வுகள் நம்ம துருவ நட்சத்திரம் அங்கே இணைந்து இருளை நீக்கி ஒளி என்ற உணர்வாக மாற்றிவிடும். அந்த நிலை பெற செய்றதுக்கு தான் மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட சொல்லி, இப்போ முதல்ல உங்கள் அம்மா அப்பாவை மனசில் எண்ணி, அம்மா அப்பாலால் MAMAHARISHI ESWARAYA குருதேவர் அருளால் என் குரு அதை தான் எனக்கு இந்த வழி காட்டினார். என் அண்ணன் தந்தை என் உடலை விட்டது, எனக்கு ஒரு நல்ல வழி உணர்த்தியது, அது குருவாகவும் இருக்குது. என்னை உருவாக்கியது என் தாய் தந்தான். அதான் அவங்களை எண்ணிட்டு இந்த மனித உடலுக்கு பின் இருளை நீக்கி ஒளிபெறும் உணர்வை உபதேசித்தான் MAMAHARISHI ESWARAYA குருதேவர். அந்த உணர்வை அவர் சொன்ன வழி நான் பின்பற்றினேன். அவர் நுகரச் சொன்னதை நுகர்ந்தேன். உணர்வு என் உடலில் என்ன செய்ய நான் அறிந்தேன். அதே போல நுகர்ந்தோர் உணர்வுகள் என்ன செய்யும் என்று உணர்த்துகின்றேன்.
இதை உணர்ந்தால் உங்கள் தீமைகளை நீங்களே போக்கிக் கொள்ள முடியும். எப்படி பன்றி சாக்கடை உள்ள நாத்தத்தை பழந்து நல்லதை எடுத்ததோ, இந்த சாக்கடையான இந்த காற்று மண்டலத்திலிருந்து அந்த அருஞானி உணர்வை நீங்கள் சுவாசித்து உயிரை ஒளியான மயம் ஒளிமயமான நிலைகள் பெற முடியும். கணவன் மனைவி இதே போல வந்து இல்லற வாழ்க்கை தெய்வீக பண்பும் தெய்வீக அன்பும் தெய்வீக சக்தியும் பெற வேண்டும். உங்கள் சொல்லிலே வைரத்தை போல சொல்லில் ஜொலிப்பும் செயலில் ஜொலிக்கும் வாழ்க்கையில் ஜொலிக்க வேண்டும். எதை பார்த்தாலும் தங்கம் மங்குவதிலேயோ இதே போல மனசு மங்காத நிலைகளும் நாம் கொண்டு வர வேண்டும். மலர் எப்படி நல்ல நறுமணங்களை கொடுக்கிறதோ உங்கள் சொல் மற்றவர்களை நல்ல மனங்களாக மாற்றும் அந்த சக்தி பெற வேண்டும். அந்த சக்தி பெறுவதற்குத்தான் இப்போ நாம் செய்கிறோம். அதனால் நீங்கள் இதை பெற வேண்டும்னு ஆசையில் இருங்க. இது பேராசையும் கூட உங்கள் உடலில் எல்லாத்துக்கும் பெற வேண்டும் இந்த ஆசை வந்ததுன்னா எல்லாருக்கும் இதையெல்லாம் எல்லாரும் இந்த மாதிரி சக்தி பெறணும் இருக்கும். இது பேராசையாக மாறும். நானும் பெறணும், நீங்களும் பெறணும். அப்போ நாம் பெறக்கூடிய ஆசை நீங்களும் பெற வேண்டும் அப்படிங்கிறப்போது நமக்கு நீங்கள் பேராசை பெறணும் நல்லா இருக்கணும் போது அந்த பேராசை நமக்குள் வளரும். எப்படி உங்களை நான் இப்போ சொல்லி போட்டு உங்களை ஏமாத்தேன்னா பேயாசை தான். நீங்கள் வழியில் இப்போ சொல்லிட்டு சாமி இப்படி எல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு பேரை சொல்லி அவங்களை ஏமாத்துறதுக்கு பயன்படுத்தினீங்கன்னா அது பேயாசை. அவங்களையும் கெடுத்து நீங்களும் கெடுத்து ஆக மற்றவங்க கெடுக்க அதுக்கு பெறக்கூடியவங்களும் தடுக்கும் நிலை வந்தது. ஏனென்றால் ஒவ்வொரு உடலையும் ஒவ்வொரு விதமான தீமைகள் உண்டு. அந்த தீமைக்கு சிறிது இடம் கொடுத்தால் அதன் வேலையை செய்ய ஆரம்பிச்சு நாம் பெறக்கூடிய நல்ல பாதையை திசை திருப்பி வேறொரு வழிக்கு நம்மை அழைச்சி செல்லும். தெரியாது. பின் சிக்கலான பிற்பாடு தான் அந்த வேதனை என்ற உணர்வு வந்தபோது தான் நம்ம உணர முடியும். இதை போல இருந்து தீமைகள் நாம் சந்தர்ப்பத்தால் எத்தனையோ வகைகள் உருவாகின்றது. இதிலிருந்து நாம் தப்பணுங்கிறதுக்காண்டி மீண்டும் மீண்டும் இதை எச்சரிக்கை செய்து இப்போ உங்கள் உணரெல்லாம் உங்கள் எண்ணமெல்லாம் அம்மா மேலே செலுத்துங்க. அம்மா அப்பா மேலே, அம்மா அப்பாலால் அந்த மகிழ்ச்சியோட MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் சக்தி பெற வேண்டும் என்று ஆசைப்படுங்க. அந்த குருதேவர் அறிந்துணர்ந்த அந்த சக்தியான துருவ நட்சத்திரத்தின் அதிலிருந்து வரக்கூடிய பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும் என்று உங்கள் இயக்கத்தை கண்ணான கருமணியில் செலுத்துங்கள். ஏனென்றால் எது இருந்தாலும் கருமணியில் தான் படமாகின்றது. அதன் உணர்வு தான் நம்ம நரம்பு வழி எல்லாத்துக்கும் உணர்த்துகின்றது. அதனால் இதை கருமணியில் எடுத்து இதே கண்ணின் தன்மையை உயிரோடு ஒன்றினால் இந்த உணர்வு உயிர் வழி இழுக்கச் செய்து இந்த உணர்வை நம் உடலுக்குள் பரப்ப முடியும். இப்படி கொஞ்ச நாள் பழகிட்டோம்னா எல்லா அணுக்களுக்கும் அந்த வீரிய சக்தி ஊட்டும் போது நமக்குள் தீய சக்தி குறையும். நமது வாழ்க்கையில் தீயவர்களை பார்த்து அந்த உணர்வு நம்ம ரத்தத்தில் வந்து நல்ல நல்ல சக்தியை தண்டி அந்த தீய சக்திகள் நமக்குள் விளையுது. தீய சக்தியை நீக்கி அந்த உணர்வு நமக்குள் எடுத்து தீய சக்தி குறைத்து நல்ல சக்தி வளர்க்குதான் இப்போ இந்த தியானத்தின் நோக்கம். ஆனால் உங்களுடைய மனதை இதை போல தெளிவாக்கி இப்போ துருவ நட்சத்திரத்தின் பால் எண்ணி ஏங்கி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் அம்மா அப்பா அருளால் MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் சக்தியால் துணை கொண்டு துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா.
என்று கண்ணின் நினைவை எடுத்து உங்கள் துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவை செலுத்துங்க. அதனின்று வரும் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இப்ப அந்த கருமணியில் ஈர்க்கும் சக்தி ஆகும்போது கருமணி கண்ட கருமணியில் ஒரு கனமான உணர்ச்சிகள் தோன்றும். மெதுவாக கண்ணை மூடுங்க. உங்க நினைவை உங்கள் உடல்ல புருவ மத்தியில் வீற்றிருக்கும் உயிரான ஈசனிடம் இந்த நினைவை செலுத்தும், கண்ணின் நினைவை செலுத்தும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை அந்த புருவ மத்தியில் எண்ணி அந்த உயிருடன் நினைங்கள். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறும். ஏனென்றால் இந்த உயிர் இயக்க துடிப்பு இதில் செலுத்தினால் எதை செலுத்தினமோ அதை இழுக்கும். அப்போ இந்த உயிர் மத்தியிலே புருவ மத்தியில் இருக்கும்போது அந்த புருவ மத்தியில் அந்த ஓட்டு எலும்பு மேல் ஒரு கடினமான ஒரு கணம் தெரியும், ஒரு எடை கூடுவது போன்று அந்த உணர்ச்சிகள் வரும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் நாங்கள் தர அருள்வாய் ஈஸ்வரா என்று திரும்ப திரும்ப எண்ணி ஏங்கும். கண்ணின் நினைவினை புருவமத்தில் எடுத்து உங்கள் உயிரான ஈசனிடம் வேண்டி ஏங்கி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. சிறிது நேரத்தில் அந்த புருவ மத்தியில் ஈர்க்கும் சக்தி அதிகரிக்கும். சிறுக சிறுக வெளிச்சம் வரலாம். இந்த அதிகமான சக்தி வரும்போது உங்கள் புருவ மத்தியில் உள்ள ஓட்டுகளில் ஈர்க்கும் சக்தி அதிகமானால் ஒரு கம்பிக்குள் ஒராசினால் எப்படி சூடாகின்றதோ அதே போல இந்த உணர்வு அழுத்தமாகும்போது சிலருக்கு இது அழுத்தமாக இருக்கலாம். எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் இரத்த நாணங்களுக்குள் இருக்கும் ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற வேண்டும் என்று உங்கள் கண்ணின் நினைவினை உங்கள் இரத்தத்தில் செலுத்தும் இரத்த நாணங்களில். அப்ப இரத்தங்கள் ஓடும் அந்த பாதையில் ஒரு புதுவிதமான உணர்ச்சி வரும் உங்கள் ரத்தத்தில். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் இரத்த நாணங்களில் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற அருள்பாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. பேரொழியும் எங்கள் இரத்தங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்ற கண்ணின் நினைவினை உங்கள் உடலுக்குள் இருக்கும் அனைத்து உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி.
இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு ரத்தத்தில் கலந்து அது வரும்போது ஒவ்வொரு அணுக்களும் பெறும்போது உங்கள் உடலிலே புது புது மலர்ச்சிகள் தோன்றும், நல்ல உணர்ச்சிகள் வரும். எங்கள் சிறுகுடல் பெருகுடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை சிறுகுடலை உருவாக்கிய அணுக்களும் பெருங்குடலை உருவாக்கிய அணுக்களும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை ஈர்க்கும் போது அதில் ஒரு நல்ல குடலில் ஒரு புது உணர்ச்சிகள் வரும், உற்சாகத்தை ஓட்டும், நல்ல ஜீரணிக்கும், நல்ல இரத்தமாக மாற்றம் உதவும். எங்கள் சிறுகுடல் பெருங்குடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவினை செலுத்தி ஏங்கி தியானி. எங்கள் கணையங்களை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்ற கண்ணின் நினைவினை உங்கள் உடலுக்குள் இருக்கும் அந்த கணையங்களை செலுத்தி அந்த கணையங்களில் உள்ள அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் அந்த வீரிய சக்தியை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. வீரிய சக்தியை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. அந்த உணர்வுக்குள் சென்றவுடன் அந்த கணையங்கள் உருவதை உங்கள் உடலுக்குள் அந்த உறுப்பை கூட உணர முடியும், இயங்குவதை. எங்கள் கணையங்களை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று. அழுக்கு வேற, நல்ல கரும்புச்சாறு வேற, தெளிவான நிலை சர்க்கரை ஆற்றுகின்றதோ இதே போல நமது கணையங்கள் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை அது பிரித்து எடுக்கும் சக்தி வருகின்றது. இந்த விஷயத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் அந்த கணையங்கள் இயக்கவில்லை என்றால் அந்த விஷயத்தின் தன்மை கலந்து நமது கல்லீரல் மண்ணீரல் சேரும்போது அந்த அணுக்களும் சோர்வடைந்து தீமையின் விளைவை உருவாக்கிவிடும். ஆகையினால துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் கணையங்களை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி.
எங்கள் கல்லீரல் மண்ணீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவினை கல்லீரலையும் மண்ணீரலையும் செலுத்தி அந்த உருவாக்கிய அணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். எங்கள் நுரையீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை நுரையீரல் உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். ஒரு கண்ணின் நினைவை அது உணர்த்தப்படும் போது அந்த நுரையீரல் உள்ள அணுக்கள் வீரியமடைந்தால் நுரையீரல் உள்ள சளிவோ சம்பந்தப்பட்ட இந்த அணுக்களை மாற்றி நுரையீரல் சீராக இயக்கும் சக்தி பெறும். எங்கள் சிறுநீரகத்தை உருவாக்கிய அணுக்கள் கிட்னி அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை கிட்னிக்கு செலுத்தி அதை ஏங்கி தியானி அந்த அணுக்கள் பெற வேண்டும் என்று. இப்ப ரத்தத்திலிருந்து நீரை பிரித்து தீமைகளை நீக்கி நல்ல சுத்த ரத்தமாக உருவாக்கும் இடம் அதுதான். அங்கே துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் சுத்தகரிக்கும் இடத்தில் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறச் செய்து தீமைகளை நீக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்தும் சக்தியாக உருவாக்குங்க. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் சிறுநீரகத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. பேரொழியும் எங்கள் இருதயத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று உங்கள் இருதயத்தில் கண்ணின் நினைவை செலுத்தி இருதயத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இருதயம் நல்ல உற்சாகம் அடையும். அதிலிருந்து வெளிப்படும் இரத்தங்கள் மூளை பாகமோ மற்ற உறுப்புகள் பாகமோ சீராக இயக்கும், அது சக்தி வரும். மனபலம் கிடைக்கும், மனவளம் கிடைக்கும்.
எங்கள் கண்கள் உள்ள கருமணிகள் ரெண்டும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று உங்கள் எண்ணத்தை கருமணியில் செலுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இந்த கருமணியில் வெறுப்பு, வேதனை, சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், குரோதம் போன்ற உணர்வுகள் படர்ந்திருப்பதனால் அந்த கண்ணிலே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் இந்த கருமணியில் பெற வேண்டும் என்று ஏங்கினால் அந்த கருமணி சுத்தமாகும். கண் பார்வை குறைவதை தடுக்கலாம். நல்ல பார்வையும் வரும். நல்ல உணர்வை தரக்கூடிய தகுதியும் அந்த கருமணி பெறும். கொண்டிருக்கும் வெளிச்சம் தெரிந்து கொண்டே இருக்கும் கருமணி. எங்கள் நரம் மண்டலம் முழுதும் படர்ந்து எங்கள் நரம்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. நரம் மண்டலங்களில் நல்ல அணுக்களை மாற்றும் போது நரம் மண்டலம் உள்ள விஷத்தன்மை கவராது, நல்லதோர் இயக்கமாக மாற்ற இது உதவும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நரம் மண்டலத்தின் முழுதும் படர்ந்து எங்கள் நரம் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இதெல்லாம் குறையும். எங்கள் நரம்பு எங்கள் எலும்பு மண்டலம் முழுதும் படர்ந்து எங்கள் எலும்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. பேரொளியும் எங்கள் நெஞ்சு எலும்புக்குள் ஊனை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. எங்கள் தசை மண்டலம் முழுதும் படர்ந்து எங்கள் தசை மண்டலங்களை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி.
எங்கள் தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் நினைவினை தோல் மண்டலத்தில் செலுத்தி தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. நட்சத்திரத்தின் பேரொளி பெற வேண்டுங்கிற போது நம் உடலுக்குள் பெரும் பாதுகாப்பாகும். ஏன் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் தோல் மண்டலத்தில் அணுக்கள் பெருகினால் காற்றிலிருந்து தீய சக்திகள் நம் அருகிலே அதிகம் வராதபடி தடுத்து நிறுத்தவும் உதவும். அதே சமயத்தில் நல்ல உணர்வு நம் அருகிலே கொண்டு நாம் சுவாசிக்கும் நம் எண்ணம் இப்போ நாம் சுவாசித்ததற்கு நல்ல உணர்வுகளை கொண்டு வர முடியும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தாய் தந்தை உடல் முழுதும் படர்ந்து அவர்களது இரத்த நாணங்களில் கலந்து அவர்களது உடலில் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பயிற்சியை காலையில் 5லிருந்து 5:30க்குள்ளுக்கு நீங்கள் எடுத்து உங்கள் உடல் உள்ள எல்லா உறுப்புகள் உள்ள அணுக்களுக்கு இப்படி சேர்த்து அது சக்தி கூட்டி பழகணும். அது முடிஞ்ச உடனே தெய்வீக குணத்தை பெறணும், தெய்வீக பண்பு பெறணும், தெய்வீக அருளாக இருக்க வேண்டும், இந்த தெய்வீக சக்தி வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வைரத்தை போல் என் சொல் ஜொலிக்க வேண்டும், என் செயல் ஜொலிக்க வேண்டும், என் வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும், என் சொல்லை கேட்பவர் வாழ்வில் ஜொலி அந்த வைரத்தை போல ஜொலிக்க வேண்டும், அவர் வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். தங்கத்தை போல என் மனசு மங்காத நிலை பெற வேண்டும் என்று எண்ணி பழகுதல் வேண்டும். அதே போல பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். கனி போன்று சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும். என் சொல்லை கேட்பவர் வாழ்வில் இனிமை பெறணும். மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும். என்னை பார்ப்போருக்கெல்லாம் மகிழ்ச்சி நான் சக்தி ஆகும். மலரை போல மனம் மகிழ்ந்து வாழும் அந்த ஆறு சக்தி வரும். இதை நீங்கள் இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மனம் உங்களுக்கு எங்கே போனாலும் ஒவ்வொருவருக்கும் உங்களை வரவேற்கக்கூடிய நிலையும் நல்ல உணர்வு சுவாசிக்கக்கூடிய நிலையும் காலையில். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது கஷ்டப்படுறவங்களை பார்க்குறீங்கன்னு வச்சுங்க, சொல்கிறாங்க உங்ககிட்ட, இப்போ நீங்கள் என்ன செய்வாங்க, ஈஸ்வரான்னு சொல்லி கேட்டு அது முடிஞ்ச உடனே ஈஸ்வரன் துரு நட்சத்திரத்தின் பேரல் பெறணும், ரத்தங்களில் கலக்கணும், என் உடல் உறுப்புகள் முழுதும் பெறணும். அந்த துரு நட்சத்திரம் ஒரு நிமிஷம் என்கிட்ட துரு நட்சத்திரத்தின் பேரல் உன் உடலில் படணுப்பா, உன் கஷ்டமெல்லாம் நீங்கிரும், உன் தொழில் நல்லா இருப்பேன் அப்படின்னு இப்படி சொல்லி போகணும். எந்த குறைபாடு வந்தாலும் இதே மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கு தீமை வராது, தொடச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டீங்கன்னா பிறருடைய துயரங்கள் நமக்கு வராது, நம்மை பாதுகாத்துக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு செயலும் இப்போ குழந்தை இல்லை அப்படின்னு குழந்தை இல்லைன்னு எண்ணாதீங்க. துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரலும் பெறணும்.
என் மனைவிக்கு அந்த புத்திரபாக்கியம் பெறணும் சக்தி வரணும், என் கணவருக்கு அந்த சக்தி பெறணும். இதே மாதிரி துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பெறணும், இரத்த நாணங்களை கலந்து என் உடல் உறுப்புகள் உருவாக்கி அணுக்கள் அனைத்தும் பெறணும், என் புத்திரபாக்கியம் பெறும் சக்தி கிடைக்கும். பெண்களுக்கு திருமணமாகணும், துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பெறணும். திருமணமாகி எந்த வீடு சென்றாலும் அது தெய்வீக குணத்தையும் தெய்வீக பண்பையும் தெய்வீக அருளையும் பரவும் நிலையும் வைரத்தை போல சொல்லில் ஜெலிப்பும் செயலில் ஜெலிப்பும் வாழ்க்கையில் ஜெலிக்கக்கூடிய அந்த சக்தி பெற்று மலரை போல மனம் பெற்று மகிழ்ந்து வாழும் அந்த அருள் குடும்பத்தை நடத்தும் அந்த சக்தி பெறணும். அப்படின்னு நீங்கள் என்ன போகிறோம், இந்த உணர்வுகள் அடுத்து நல்ல வரனை கொண்டு கொடுக்கும். உங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். இது உங்கள் இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இது உங்களை நல்ல பலன் கொடுக்கும், நல்ல வழி காட்டும். இது நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் செய்ய போகும்போது இதுக்கு முன்னாடி உங்கள் உடலில் எப்படி சங்கடம் இருந்தாலும் இது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ குறைஞ்சி வச்சிட்டோம்னா நம்ம உயிரை போல உணர்வு ஒளியாக மாறும். நாம் பிறவியில்லா நிலை அடைய முடியும். அதனால் இதை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களால் முடியும். திட்டங்களை எண்ணும்போது எப்படி வருதோ, பாசத்தால் எண்ணும்போது எப்படி நம்ம ஏற்படுது, இதே மாதிரி இது எண்ணும்போது உங்கள் துயரை தொடித்து நல்ல சிந்தனை கொடுக்கக்கூடிய சக்தியை தான் பெருமை நட்டது. இனி நாம் இந்த உடல் விட்டு பிரிந்த மூதாதைகளுக்கு சப்தரிஷி மண்டல தடையை செய்திருக்கணும். ஏன்னா அவங்க உணர்வெல்லாம் நம்ம உடலில் இருக்குது, காற்றுலையும் இருக்குது. அவங்க உடலில் இருந்து நான் பழகிய உணர்வு இருப்பதனால் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றிருந்தால் எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் மூதாதைகளான குல தெய்வங்களின் உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டல ஒளி அலையுடன் கலந்து உடலை பெற்ற நஞ்சுகள் கரைந்து துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் அழியா உடல் பெற்று பிறவியில்லா நிலை அடைந்திட அருள்வாய் ஈஸ்வரா. எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் மூதாதைகளான குல தெய்வங்களின் உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டல இணைத்து உடல் பெற்ற நஞ்சுகள் கரைந்து பிறவீடு பெண்ணிலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஏன்னா நம்முடைய குல வழியில் நாம் வந்து மூதாதைகள் இறந்துட்டாங்கன்னா அவங்க உணர்வு நம்மகிட்ட இருக்குது. அதனால தான் அது குல தெய்வங்கள் என்று நம்ம வணங்குறது. குல தெய்வங்களை வணங்கும்போதெல்லாம் இந்த முறைப்படி நாம் செய்து இது பண்ணோம்னா அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாவை அந்த சூட்சம சரீரத்தை சப்தரிஷி மண்டலத்தோடு இணைக்க முடியும். அதில் இந்த விஷயத்தின் தன்மை அந்த சப்தரிஷி மண்டலம் கரைத்தனால் அந்த தீமை நீக்கி உயிரை நிலைக்க செய்து துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் வளரச் செய்யும். என்ற ஒரு நம்மளுக்கு நம்ம குழந்தையே அமெரிக்கா இருந்தாலும் வேதனைப்பட்டாலும் அந்த உடலை இயக்குது, துரோகம் செய்தாலும் இயக்குது, அன்பால் இருந்தால் விக்கலாக இயக்குது. நாம் பழகிய உணர்வு நமக்குள் இருப்பதனால் அந்த சூட்சம உடல்களை நாம் இந்த மாதிரி அந்த குடும்பத்தார் வின் செலுத்தினால் அங்கே விஷத்தின் தன்மை கரைந்து விடுகின்றது. அப்போ ஒளியின் உடலாகின்றது. அடிக்கடி நம்ம துருவ நட்சத்திரத்தை எண்ணும்போது அந்த அருள் லேசாக நாம் பெற்று நம் உடல் உள்ள தீமைகளை போக்கவும் அந்த அருளை பெருக்கவும் இது வரும். ஆகவே அவரும் ஒளி சரீரம் பெறுகின்றனர். நமக்கும் இந்த அதான் நம்முடைய உணர்வு அதிகமானால் நம் ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலம் அடையும். அப்போ நாம் பிறவியில் நிலை சப்தரிஷின்னு ஆறாவது அறிவு ஏழாயிரம் நிலை. அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த மூதாதைகளை குலதெய்வங்களை, ஏன்னா கொலை வழியில் தான் அவங்க என்ன இருக்குதோ அந்த உணர்வு நம்ம கொலை வழியில் நமக்குள்ளே வந்துடுறாங்க. பரம்பரை நோய் வந்துடுது, பரம்பரை குணங்கள் வந்துடுது. இதெல்லாம் மாற்றி நாம் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும் என்று இதை எண்ணி நம்ம மூதாதைகளை சப்தரிஷி மண்டலத்துறை இணைத்து இந்த உடல் பெற்ற விஷயத்தை கரைத்து விட்டால் உயிர் என்ற உணர்வின் அறிவு இருக்கும். அது துரு நட்சத்திரம் வரக்கூடிய சாப்பாடு எடுத்து ஒளியின் உடலாக இருக்கும் பிறவியில். ஒரு காலம் சூரியன் அழியலாம், ஆனால் அந்த சப்தரிஷி மண்டலங்கள் அழியாது. இப்போ 2000 சூரிய குடும்பங்கள் இருக்குது, அதை அழியலாம். அந்த 2000 சூரிய குடும்பங்கள் மனிதனாகி, அதாவது உயிரணு மனிதனாகி வெளிவந்த அந்த உணர்வுகள் ஒளியின் உடலாகவே எல்லா மண்டலங்களும் இருக்குது. அதனால் எல்லோரும் அந்த ஒளியின் மடமாக மாற முடியும். ஏன்னா இன்றைக்கு இன்றைய செயல் நாளை உடல். இந்த வாழ்க்கையில் நீங்கள் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெருக்கணும்னா நாளை ஒளியின் உடலாகிறீங்க. ஆக இந்த வேதனை வெறுப்பென்று உணரும் போது மீண்டும் இருள் சூழ்ந்த உடல், இன்று மனிதன் நாளை மனிதன் அல்லாத உடல். இதை போன்ற நிலைகளிலிருந்து மீண்டு அருள்வழி பெற எமது குரு அருளும் உங்களுக்கு துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெற்று உங்கள் வாழ்க்கையை தெளிந்து தெளிந்து வாழும் அந்த அருசக்தி பெற பிரார்த்திக்கிறேன். இன்ன நம்ம குரு காட்டிய அருள்வழியில் உங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் வரும் இருளை நீக்கி மெய்ப்பொருள் காணும் அருசக்தி பெற்று தெளிந்த மனமும் மகிழ்ந்த உணர்வு பெற்று உங்கள் வாழ்க்கையில் பேரானந்த நிலை என்றும் அருள்வழி வாழ்ந்து பேரின்ப நிலை பெற்று இந்த வாழ்க்கையில் தெளிந்து தெளிந்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை சீராக்கி அன்பும் அரவணைப்பும் பண்பும் பரிவும் கொண்டு வாழ்ந்து பரிவான ஆற்றல் கொண்டு தெளிவான நிலைகள் கொண்டு தெளிந்து தெளிந்து வாழும் அருசக்தி பெற்று ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒன்றுபட்டு வாழ்ந்து மகிழ்ச்சியின் அருளுணர்வுடன் நுழைந்து குடும்பத்தில் வரும் இருளை அகற்றி மெய்ப்பொருளை காணும் அருள் சக்தி பெற்று அறியாது போகும் இருளை நீக்கி மெய்ப்பொருளை காணும் அருள் சக்தி பெற்று ஒவ்வொரு குடும்பத்திலும் தெளிந்து தெளிந்து தெரிந்து வாழும் சக்தியும் தங்கத்தைப் போல மனம் மங்காத நிலையும் மலரைப் போல மனம் பெற்று மகிழ்ந்து வாழும் சக்தியும் சொல்லில் இனிமையும் செயலில் புனிதமும் பார்வையில் கனிவும் பெற்று குடும்பத்தில் அனைவரும் அரவணைத்து வாழும் அன்பும் பண்பும் வளர குரு அருள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து இப்பிறவியில் பிறவியில்லா நிலை என்ற இம்முறைப்படி உங்களில் வளர்த்து இந்த உடலுக்கு பின் என்றும் ஒளி உடல் என்ற முழுமையாகி இந்த எண்ணத்தின் நினைவு செலுத்தி இதன் வழி உங்கள் வாழ்க்கை பயணம் நடக்கட்டும். இருளை அகற்றிய பழகுங்கள், பேரொழியை வளர்த்து பழகுங்கள். பற்றுங்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை பற்றுடன் பற்றுங்கள். இந்த வாழ்க்கை வரும் சங்கடம், சலிப்பு, வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதத்தை அனைத்தும் பற்றற்றதாக மாற்றுங்கள். எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்ற விரதத்தை உங்களில் வளர்த்துக் கொள்ளும். ஆகவே எல்லோருக்கும் அந்த பேரின்பம் பெற வேண்டும், பேரருள் பெற வேண்டும் என்ற உணர்வை நீங்கள் அதை பற்றச் செய்யுங்கள். அனைவருக்கும் இது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உணர்வுகளுக்கும் இது பற்றும். பற்று பற்றற்றிருந்து ஆக அருள் உணர்வை பற்றுடன் உங்கள் வாழ்க்கை தெளிந்து மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் வாழுங்கள். இந்த உடலுக்கு பின் ஏகாந்த நிலை என்ற அருள்ஒளி சுடராக இந்த உடலை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள்.